சாமவேத அமாவாஸ்யா புண்யகால தர்ப்பணம் ஆச்சமணம் ஓம் அச்சுதா எணமக ஓம் அனந்தா எணமக ஓம் கோவிந்தா எணமக அங்கவந்தனம் கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணோ மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா மூன்று புல்லு பவித்திரத்தை எடுத்துக்கொண்டு சிறிது அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் மூன்று புல்லு பவித்திரத்தை மோதிர விரலில் போட்டுக்கொண்டு அக்ஷதையை தலையில் போட்டுக்கொள்ளவும் ரித்யாஸ்மஹ்யை நமசோபசத்யம் தேவம் மித்திரம்ேவம் மித்திரதோஸ்தோ அனூராதான்ஹவிஷாவர் ததஞ்சீவேம சரதசவீரா தீர்யுஷ்மஸோ மூன்று கட்டை தர்பளை எடுத்து என்று சொல்லி காலுக்கடியில் போட்டுக்கொள்ளவும் கையை அப அபஉபஸ்பிருஷ்ய என்று சொல்லி ஜலம் தொட்டு அலம்பிக் கொள்ளவும் திரும்பவும் மூன்று கட்டை தர்பங்களை எடுத்து தர்பாந்தாரயமானகா என்று சொல்லி பவித்திரத்துடன் இடுக்கிக் கொள்ளவும் இரு பக்கமும் ஐந்து முறை குட்டிக்கொண்டே மந்திரம் சொல்லுவோம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये प्राणायामम् ॐ भूः ॐ भुवः ओघुं सुवः ॐ महः ॐ जनः ॐ तपः ओघुं सत्यं ॐ तत्सविदुर्वरे एञ्जं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात् ॐ ओमापः ज्योधिरसः अमृतं ब्रह्म भोर्भुवस्सुवरोम् ॐ सङ्कल्पं ममो भार्ता समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रहा पवित्रो वा सर्वावस्थां गधोभिव यस्मरेद् पुण्डरीगाक्षं सभाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणां समुवार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संशयः श्रीरामा रामरामां तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रम् विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णोः आज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्बीबे भारतवर्षे भरदगण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सघाब्धे अस्मिन् वर्तमाने व्यावहारिहे प्रभवाधी षष्ठीसंवत्सराणां मध्ये नाम विश्वावसुनामसंवत्सरे दक्षिणायने शरदृतौ वृश्चिकमासे कृष्णपक्षे अद्य चतुर्दश्यां काले पत् पदनोरुमणिक् पिरः अमावास्यायां पुण्यतिथौ वासरः वासरस्तु சௌமியவாசரயுத்தம் ஸ்வாதி காலை ஒன்பது அஞ்சு மணிக்குப் பிறகு விஷாநக்சிரயுத்தம் சௌபாகிய காலை பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு பிறகு சோபனநாமுத்தம் சகுனி காலை பத்து பதினோரு மணிக்குப் பிறகு சதுஷ்பாதநாமகரணயுத்தம் ஏவ சகல விசேஷண விசிஷ்டாம் அஸ்யாம் வர்த்தமானம் சதுர்த்தியம் காலை பத்து பதினோரு மணிக்கு பிறகு அமாவாஸ்யாம் புண்ணியதித வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் தந்தையார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கொள்ளுவோம் கோத்திராணாம் அப்பா பேர் தாத்தா பேர் கொள்ளுதாத்தா பேர் சொல்லவும் சர்மனாம் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லவும் பிதாமகி පතා පිතු ප්‍රවිිතාමහිී නාම් තායාර් පෙරඳ ගෝතරතෙ සොළොුවම්. ගෝත්‍රානාම් අම්මාා අම්මාතා අම්මාවින් කොලු තා පේරසලුවම්. සර්මනාම් වසුරුද්‍ර ආධිත්‍ය ස්ොරුවාානාම් අස්මද සබත්නීහ තා මාතුුපපිතාබහ මාතුහු பிரபிதாபாணாம் அக்ஷய அக்ஷயத்திருப்தியர்த்தம் அமாவாஸ்யா புண்ணியகாலே தர்ஷிராம் திலதர்ப்பணரூபேண அத்தியகரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டைதர்ப்பங்களை மட்டும் கீழேபடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூணலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் பிராச்சீனா வீதி பூனெல்லாம் இடம் செஞ்சுக்கோங்கோ கொஞ்சம் எல்லாம் எடுத்துட்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறுச்சு போடணும் ஆவாகன மந்திரம் ஏத பித்தர சோம்யாசா கம்பீரேபிஹி பதிபிஹி பூர்வநேபிஹி தத்தாஸ்மபியம் द्रविणेहभद्रं रयिञ्चनः सर्ववीरं नियश्चत उशन्तस्वा हवामह उशन्त समिधीमहि उशन् उशत आवह पितॄन् हविषे अत्तवे अस्मिन् कूर्चे वर्गद्वय पितॄन् आवाहयामि एल्लकूर्चतु मेल मरचिकोळो மூன்று கட்டை தர்பங்களை எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்க வேண்டும் ஆசனமந்திரம் ஆயந்துனா பிதராக சோமியாச அக்னிஸ்வாத்த பதிபி தேவயானை அஸ்மின் மதந்தோ அதிப்ருவந்தோ தே அவந்தோ அஸ்மான வர்கத்வய பித்ரூணாம் இதமாசனம் கட்டதர்பங்களை கூர்ச்சது மேல் வைக்கவும் சிறிது எல்லை எடுத்து சகலாராதனை சுவர்ஷிதம் என்று சொல்லி மறித்து போடவும் கூச்சதின் மேல் பித்ருவர்க்கம் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் மூன்று முறை செய்ய வேண்டும் வலது கட்டை விரலில் எல்லை எடுத்துக்கொண்டு ஜலத்தை மறித்து விரல் வழியாக விடவும் இல்லை என்றால் எல்லை பஞ்சபாதரத்தில் ஜலத்துடன் சேர்த்து தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரான அபாபேரை சொல்லிக்கோங்கோ ஷர்மனக பசுரூபான பித்ரூன சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரான அப்பாபேர சொல்லிக்கோங்கோ சர்மணா பசுரூபான பித்ரூன சுதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரான அப்பாபேர சொல்லிக்கோங்கோ சர்மண பசுரூபான பித்ரூனம் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி தாத்தாவிற்கு தர்ப்பணம் மூன்று தடவை பிதாமகான गोत्रसुलिकङ्गो गोत्रान् ताताबेरसुलिकङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानस्दानमस्तर्पयामि गोत्रसुलिकङ्गो गोत्रान् ताताबेरसुलिकङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि गोत्रतसुलिकङ्गो गोत्राणे தாத்தா பேரை சொல்லுங்கோ சர்மண ருத்ரூபானம் பிதாமகான சுதானமஸ்தர்ப்பையாமி கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மூன்று முறை பிரபிதா மகான் கோத்ரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரான கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மண ஆதித்யரூபானம் பிரபிதா மகான சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்தர்த்த சொல்லிக்கொங்கோ கோத்ராடே கொள்ளு தாத்தா பேர சொல்லிக்கொங்கோ ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் சுதானமஸ்தர்பயாமி கோத்தர்த்த சொல்லிக்கொங்கோ கோத்ராடே கொள்ளு தாத்தா பேர சொல்லிக்கொங்கோ சர்மணம் ஆதித்ய ரூபானம் பிரபிதா மகானம் ஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்து விட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராஹா அம்மாவோடய பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதாநமஸ்தர்ப்பயாமி பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி గోత్రసులుకంగో గోత్రా పాటిపేరకంగో నా రుద్రూపా పితమేశ్వరమస్తర్పయామీ గోత్రసలికంగ గోత్ర పాటిపేరకంగో నాం రుద్రూపా పితమహేశ్వరమస్తర్పయామీ గోత్రతలికంగ గోత్రా పాటిపేరకంగో నాం ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொலுக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபிதாமஹேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரசலிக்கங்கோ கோத்தா கொள்ளுபாட்டி பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அப்பாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரதசல்குங்கோத்திரா அப்பாவோட பாட்டி பாட்டிபெரசல்குங்கோ நாம்நீஹி ருதிரூபா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசலுக்குங்கோத்திராஹ அப்பாவோட பாட்டிபெரசலுக்கங்கோ நாம்நீ ஸ்வதா பிதூபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்திரா அப்பாவுடைய கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பெயரை சொல்லிக்கொங்கோ நாம்நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி சுதாநமஸ்தர்ப்பய்யாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்க கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோ கோத்திராணாம் அம்மா உடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனஹா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்தரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான் हान स्वानमस्तयामी अम्माो अोत्रता सुलिको गोत्राण अम्मा तालिको शर्मण रुद्रूपानो पिता महान स्वानम नाम गोत्रता ताता गोत्रान अमता शर्मण ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்த சொல்லுக்கிங்க கோத்தாணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கிங்கோஷ்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத சொல்லுக்கிங்க கோத்தாணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கிங்கோஷர்மணா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மூணு தரே தர்ப்பணம் கோத்திரதல் கங்கோ அம்மாவோட அம்மா பேர் நாம் நீஹி மாதா நமஸ்தர்பயாமி நாசுபா மாதாமீஸ்வதமஸ்தப்பீ கோத்திரசல்ங்கோத்திரா அம்மாவின் அம்மா பேர் நாம் நீஹி மாதா நமஸ்தர்பயாமி நாசுபா மாதமகிஸ்வதமஸ்தாரீத்திரதசல் கிஙோ அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரசொலிக்கங்கோ அம்மாவோட பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி மாது நமஸ்தர்பயாமி நீதிரூபா மாதப்பிதாமீ அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி மாது நீதரூபா மாதப்பிதாமீ நமஸ்தர்பயாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமஹி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேருசுல் நாதித்தூபா மாத பிரபிதா சதா நமஸ்தர் பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் वर्गद्वय வர்கத்வய பித்திரோன் சதா நமஸ்தர் பித்ரூணா நமஸ்தர்ப்பீ ஞாத வர்க்கய பித்ரூணா நமஸ்தர்ப்பாமி மந்திரம் முடிந்தவுடன் எல்லு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் அயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ नमन्त्रं को ध्यां पाकङ्गो देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्यं एव च नमस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि नेष्यन्ति அபிபாதையே நமஸ்காரானு நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செஞ்சுக்கோங்கோ கொஞ்சம் எல்லாம் எடுத்துட்டு யதாஸ்தானம் மந்திரம் முடிந்தவுடன் எல்ல மறித்து கூர்ச்சத்து மேலே போடவும் ஏத பித்தர சோம்யாச கம்பீரேபிஹி பதிபிஹி பூர்வநேபிகி தத்தாஸ்மபியம் द्रविनेघभद्रं रञ्चणः सर्ववीरं नियश्चत उशन्तस्वा हवामह उशन्त समिधीमहि उशन् उशत आवह पितॄन् हविषे अत्तवे अस्मात् कूर्चात् वर्गद्वय पितॄन् यदास्थानं प्रतिष्ठापयामि एल्ले मरिचि कूर्चत् मेले पोटिङ्गो இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா நோ நானியகோத்திரேண தேயோ உதஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனல வலம் பண்ணிக்குங்கோ வலம் பண்ணிண்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை புத்தாத்மநா மிருகே சபாத் கோமி சகலம் பரஸ நாராயணாயதி சமர்ப்பமி திருதர்ப்பணாஜியம் கரவோம் தப்பணமஸ்தூ கைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்ன ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேசவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்கிரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பத் தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்